அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக வாகனங்கள் வாங்கினா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே யூஸ்ஃபுல் 96 சேனல் நிறைய உங்களுடைய ஆதரவில் நிறைய வீடியோக்கள் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் இப்போ யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்குங்க. இந்த வாகனங்கள் நம்ம வாங்கினோடனே முதல் என்ன செய்யணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் அந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம். புதிதாக வாகனம் வாங்குறதே ஒரு பெரிய கஷ்டம் தாங்க. முதல்ல வாகனம் வாங்கினா நமக்கு ஏற்ற மாதிரி கலர் அமையாது, நம்ம நினச்ச மாதிரி நம்பர் அமையாது, நம்ம நினச்ச மாதிரி அந்த வண்டியில் போக முடியாது. இப்படி ஒரு சில தடைகள் வந்துட்டு இருக்கும். அந்த தடையெல்லாம் மீறி வண்டி வாங்கிட்டோம். வாங்கினோடனே என்ன செய்ய அப்படின்னு நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த முதல்ல வண்டி வாங்கினோடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல குலதெய்வத்தை வழிபட்டு தான் நம்ம முத முத அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். எல்லா தெய்வங்களோட ரொம்ப சிறந்தது குலதெய்வம். அதனாலதான் குலதெய்வதாதி அனுக்கிரக சித்தியர்த்தம் அப்படிம்பாங்க. முதல்ல நம்ம வழிபட வேண்டியது குலதெய்வம். இரண்டாவது கணபதி. விநாயகர் கோயிலுக்கு அந்த வண்டியை முதல்ல கொண்டு போய் விநாயகருக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி 3 முறை தேங்காயால் அந்த வண்டியை சுற்றி செதர் தேங்காய் போட்டுட்டு, அடுத்து விநாயகர் பாதத்தில் எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு மாலை விநாயகர் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து இந்த வண்டிக்கு அந்த மாலையை போட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வண்டியோட டயரில் வச்சுட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் எடுக்கணும். முதல்ல கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பிள்ளையார் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ வண்டியை நான் விற்க போகிறேன் அப்படிம்பாங்க. அப்படி இப்போ வண்டியை விற்றா எல்லாரும் விற்க வேண்டியதான். ஏன்னா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு ஏதாவது ஒரு சறுக்கல்கள் வந்துட்டு இருக்கும். கொசு அதிகமாக இருக்குன்னு வீட்டை காலி பண்ண மாதிரி இருக்கு. வண்டினா ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுகளோ ஒரு தவறுகளோ வரும். அப்படி வந்தால், ஒருவேளை வந்தால் நீங்கள் விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி கொண்டு வந்து அந்த வண்டியை நிப்பாட்டி விநாயகருக்கு முன்னாடி பூஜைகள் சுவாமிக்கு முன்னாடி வச்சு தேங்காய் உடைச்சி சிதற தேங்காய் போடணும். ஏன் இந்த மாதிரி ஒரு விபத்துக்கள் இதெல்லாம் வருது அப்படின்னா திஷ்டிகளால் வருது. இப்போ நம்ம வண்டி வாங்கியிருப்போம், பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டுகிட்டே இருப்போம், புது வண்டியா சார், எவ்வளோ சார், ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பான். இப்போ இந்த வண்டிக்கு இது மேலே திஷ்டி விழுந்துடும். பாரியா நான் சிவப்பு கலர் வண்டி கேட்டேன் கிடைக்கவே இல்லை, இவனுக்கு மட்டும் எப்படி தான் கிடைச்சதோ பாரு, நம்பர் ஒன்றோட வாங்கியிருக்கான், சீரியல் நம்பரை வாங்கிட்டான், இப்படி ஏதாவது ஒரு திஷ்டி விழுந்துகிட்டே இருக்கும். அப்படி திஷ்டிகள் நீங்குவதற்கு விநாயகர் சன்னதியில் போய் இந்த வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டி தேங்காய் 3 முறை சுற்றி சிதற தேங்காய் போட்டால் நீங்கும். புதிதாக வண்டி வாங்குறவங்க இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியிருக்கு. குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே நம்ம வண்டி எடுக்கணும். ஒரு 4-5 நாட்கள் வண்டி தொடங்கும் போது, வண்டி ஆரம்பிக்கும் போது, அது மோட்டர் பைக்காக இருக்கலாம், அல்லது லாரியாக இருக்கலாம், அல்லது காராக இருக்கலாம், எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 5 நாள் 6 நாட்கள் அந்த புதிதாக வண்டியை ஓட்டும் போது நம்முடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு இந்த வண்டி எடுக்கணும். சார் எனக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல, ஒன்றுமே வருத்தப்பட வேண்டாம், கணபதியை வழிபடணும். விநாயகரை நினச்சிட்டு இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம். விநாயகருடைய பாடல்கள் ஏதாவது கூட போட்டுக்கலாம். இப்படி விநாயகர் மனதில் நினச்சிட்டே வண்டியை நம்ம ஸ்டார்ட் எடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு பாதிப்புகளோ விபத்துகளோ வராது. எந்த ஒரு திஷ்டிகளோ வக்கர பார்வைகளோ யாராவது சாபம் மாதிரி வஞ்சிருந்தாலோ அதெல்லாம் பலிக்காது. அதனால் புதிதாக வண்டி வாங்குறவங்க செய்ய வேண்டியது தான் ரொம்ப முக்கியம். அப்படி ஒருவேளை விநாயகர் கோயிலில் எனக்கு பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குன்னா தாராளமாக முருகன் கோயிலில் போய் பாடலாம். இல்லை சிவன் கோயில் இருக்குது, சிவன் கோயிலில் முதல்ல போய் வண்டி நிப்பாட்டி சாமி. சரி, எங்கே போனாலும் அங்கே பிள்ளையார் இருப்பார். பக்கத்தில் வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்காங்க, அப்புறம் கருடாழ்வார் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு வண்டி ஆரம்பிக்கும். இப்படி முதல்ல வந்து கணபதியை கும்பிட்டுட்டு நம்ம புதிதாக வாங்கின வாகனங்களை வாங்கினோம் அப்படின்னா இந்த வாகனங்களினால் வரக்கூடிய தடைகள் குழப்பங்கள் நமக்கு இல்லாமல் இருக்கும். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.